ஹாய் ஆல், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு கீரை கடையல் தாங்க செஞ்சுருக்கோம். பட் இந்த கீரையில் நீங்கள் கடையல் செஞ்சுருப்பீங்களான்னு தெரியாது. எல்லோரும் பொரியல் தான் செஞ்சுருப்பாங்க. நானும் அப்படி தான் செய்வேன். பட் இந்த கடையல் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். பட் டேஸ்ட் வேறு லெவலாக இருந்துச்சு. ஆமாங்க, பாலக்கீரையை எடுத்து நல்லா கட் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். மண் சட்டி வச்சு எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் தாளிச்சாச்சு. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட சின்ன வெங்காயம் நல்லா பத்துலேருந்து பதினஞ்சு கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூட நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா, நாலு தக்காளியை கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இது சீக்கிரம் வதங்கறதுக்கு கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் கீரையை நல்லா கழுவிட்டு அதுலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இது கூட சேர்த்திக்க போகிறோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணிங்கனாவே நான் கீரையிலேருந்து நல்லா தண்ணி விடும். நீங்கள் தண்ணி எதுவும் சேர்த்த வேணாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி போட்டு எடுத்துருங்க. பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு குக் பண்ண போகிறோங்க. இது நாலு நிமிஷம் குக் பண்ணால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை ஈர்த்து எடுத்துக்கிறேன். இது நல்லா ஆற விட்டுட்டு நம்ம கடையிற மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கடைய தெரியல அப்படின்னா நீ மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூடான சாப்பாடு கூட ஒரு வறுவல் வச்சு இது கீரை குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.